எதிர் நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனனி, ரேணுகா, நந்தினி இவங்க மூணு பேரும் பார்கவியை பார்க்குறாங்க. பார்கவி எப்போ பார்த்தாலும் பொக்குன்னு இருக்கா.
வீட்டு
வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க மனுஷங்க பேசுறது, இங்கே நடக்கிறது, இது எல்லாம் பார்த்துக்கிட்டு அவன் மனசு இன்னும் ரிலாக்ஸ் ஆகலை. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னா தர்ஷன் பார்கவி ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டு ஏன் கொஞ்சம் தூரம் தள்ளியே போயிட்டு வந்தால் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசினாங்கன்னா அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்குமல்ல. இங்கேயே ஏன் இப்படி செரிஞ்சு கிடக்கணும், ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டுன்னு ரேணுகா, நந்தினி, ஜனனி மூணு பேரும் முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்ததும் பார்கவி கிட்ட பேசுகிறாங்க. பார்கவியும் எனக்கு சம்மதம், தர்ஷன் சொன்னால் சரிங்கிறாங்க. தர்ஷனை கேட்கும்போது பார்கவிக்கு வெளியில் போகிறதுக்கு விருப்பம்னா நானும் போகிறேன்னு சொல்கிறாங்க தர்ஷன்.
பார் ரெண்டு
பேரும் போங்க, ஆனால் ரொம்ப எட்டவெல்லாம் போக வேண்டாம், பக்கத்துக்கே எங்கேயாவது போயிட்டு போனதும் வந்துருங்க, அதான் உங்களுக்கு சேஃபு. சக்தி ராமேஸ்வரம் போனதுக்கே மனசுக்குள்ளே பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போனதுக்கப்புறம் என்னமோ ஏதோன்னு நாங்களும் இங்கே பயந்துக்கிட்டு இருக்கணும். அதுக்காகத்தான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ரெண்டு பேரும் ஊட்டி, கொடைக்கானல் இப்போ எங்கேயாவது பக்கமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் இன்னும் வெவ்வேறு இடங்களெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போனால் நல்லா தான் இருக்குங்கிறாங்க ரேணுகா. எல்லாம் போனால் நல்லா தான் இருக்கும், ஆனால் என்ன செய்யறது, குடும்பத்தாளுங்கெல்லாம் அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு பயப்படுற மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு.
குடும்ப
அது ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இன்னும் கொஞ்சம் ஓஞ்சிரும். சக்தியும் ராமேஸ்வரத்துலேருந்து வந்துடுவான். அதுக்கப்புறமா தர்ஷன் பார்கவி ரெண்டு பேரும் வெளியில் போனாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினச்சேங்கிறாங்க நந்தினி. ஆமாம் நந்தினி, நீங்க சொல்கிறதும் ஒரு வகையில் நியாயம்தான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப தூரம் அனுப்பிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னமோ ஏதோன்னு நாமளும் பயந்துட்டு இருக்கணும். அதுக்காக இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துலேயே எங்கேயாவது போயிட்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கும் பார்க்குறதுக்கு சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ரேணுகா. சரிங்கக்கா, நீங்கள்லாம் சொல்கிற மாதிரியே நானும் தர்ஷனும் வெளியில் போயிட்டு வரோன்னு சொல்கிறாங்க பார்கவி. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த கரிகாலன், பாட்டியா அங்கே கிளுகிழப்புக்கு பஞ்சமே இல்லாமல் அவங்கெல்லாம் ஹனிமூன் போக போகிறாங்க, அதுவும் பெங்களூர் போக போகிறாங்க. இதை நம்ம முதல்ல எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லி வைக்கலான்னு ஆதி குணசேகருக்கு கரிகாலன் ஃபோன் பண்ணி இந்த தகவலை சொல்கிறாரு.
என்ன
மாமா, நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் தாத்தா ஆக போகிறீங்க, இங்கே ஹனிமூன் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. தர்ஷன் பார்கவி ரெண்டு பேரும் ஹனிமூன் போக போகிறாங்க. போயிட்டு வரும்போது விசேஷமான செய்தி சொன்னால் அப்போ நீங்கள் தாத்தா தானுங்கிறாங்க கரிகாலன். டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க, எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றாதடா, ஒழுங்கு மரியாதையாக நியாயமாக பேசுங்கிறாங்க. இதில் என்ன நியாயமாக பேசுறது?
தர்ஷனியும்
பார்கவியும் கொஞ்ச நாளைக்கு வெளியூர் அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ வெளியூர் அனுப்பி வச்சா அவங்க ரெண்டு பேரும் என்ன சும்மாவா போயிட்டு வருவாங்க? ரெண்டு பேரும் ஜாலியாக குதூகலமாக கொண்டாட்டமாக புருஷ மண்டாட்டி லெவலில் வாழ்ந்துட்டு வருவாங்கங்கிறாங்க கரிகாலன்.
ஜாலியா
இதை கேட்ட குணசேகரன் உடனே, இங்கே பாருடா கரிகாலா, டேய் லூசு பையா, நான் சொல்கிறபடி செய்யடா, நீ எல்லாமையும் அன்புக்கரசிக்கிட்ட சொல்லி வை, எல்லாம் தெரியும், என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும், அவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி வழி அனுப்பிச்சு வைக்கணுங்கிறதும் அன்புக்கரசிக்கு தெரியும், நீ அவகிட்ட சொல்லி வைங்கிறாங்க குணசேகர்.
அவளுக்கு
தர்ஷன் பார்கவி ரெண்டு பேர்த்தையும் பெரிய சந்தோஷமா பணமெல்லாம் கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போங்க, அங்கே போய் ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையாக இருக்கணும், சண்டை போட்டுக்காதீங்கன்னு சொல்லி ரேணுகா, நந்தினி, ஜனனி மூணு பேரும் அன்பா பாசமாக அனுப்பி வைக்கிறாங்க. கூடவே தர்ஷனையும், ஆமா தர்ஷா, நீ பார்கவி கிட்ட ரொம்ப சந்தோஷமா நடந்துக்கணும்டா, அவகிட்ட கோவப்பட்டுறாத, அவங்க அப்பா அப்பா இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காதடா, பார்கவி கிட்ட பிரியமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நந்தினி.
உங்க சித்தப்பா
சரி சித்தி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தர்சன் பார்கவி ரெண்டு பேரும் பெரிய சந்தோஷமா அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தா கரிகாலன் முல்லை ரெண்டு பேரும் அன்புக்கரசியை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அன்புக்கரசி ஏதோ அதாச்சு இதாச்சு குடும்பத்தையே திரளையில திரட்டி போட்டுருவேன் புரட்டி போட்டுருவேன்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ எங்கேயும் வெளியிலேயே காணுமேனு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
தர்ஷன்
பார்கவி ரெண்டு பேரும் வெளியில கிளம்பலாம், கேம்ப் வரப்போகுது, இன்னும் பத்தே நிமிஷத்துல நாங்கள் கிளம்பிடுவோம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ரெடியாகி வந்து நிற்கும் போது அப்போ அன்புக்கரசி கதவை திறந்துக்கிட்டு வர்றாங்க. வந்ததும் ஃபோனில் யாருக்கிட்டையோ பேசுறாங்க. நான் இப்போ நிமிஷத்தில் கிளம்பிடுவேங்கிறாங்க.
அஞ்சே நிமிஷம்
அப்போ தர்ஷினி கேட்குறாங்க, என்னடி எங்கே கிளம்பிட்டீங்கிறாங்க. நான் திருச்சிக்கு போகிறேன், எனக்கு ஒரு வேலை விஷயமா நான் போயாகணுங்கிறாங்க அன்புக்கரசி. அப்படியா, நீ என்னமோ இந்த வீட்டுக்கு வந்தபோது எனக்கு யாருமே தெரியாது, அக்கா இல்லை அப்பா இல்லை அப்படி சொல்லிட்டு எழுதிட்டு வந்தேன், இப்போ திருச்சி வரைக்கும் உனக்கு எல்லாரும் இருக்காங்களா, ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டு இப்போ எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிறியான்னு கேட்குறாங்க தர்ஷினி. ஏன் நான் மட்டும்தான் தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிறேனா, இதோ இங்கே நிற்கிறாளே பார்கவி, இவ கொடுத்தான் சாதாரண பாட்டு வாத்தியாருக்கு பொண்ணா பிறந்துட்டு அப்பா செத்தாலும் பரவாயில்ல இந்த தர்ஷனியே கல்யாணம் பண்ணிக்கணும்னு இப்போ இவ காடு மேடு எங்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு எவ்வளோ பேரை ஏற்றுக்கிட்டு ஏன் கல்யாணத்தை நிறுத்திட்டு இப்போ தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவ இந்த வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கலையா, இவளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரியாம போச்சா என்னங்கிறாங்க அன்புக்கரசி. அதை பற்றியெல்லாம் உனக்கு என்னடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு என்னவா, அவங்க கொடைக்கானல் போனாலும் சரி ஊட்டிக்கு போனாலும் சரி, ஆனால் கொடைக்கானலில் தான் இவங்க அம்மாவோட பேர் கேட்டிருக்குதே, கல்யாணமானவர் ஒருத்தர் கல்யாணமே இல்லாத இன்னொருத்தர் கூட போய் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ தர்ஷனுக்கு அது எவ்வளோ பெரிய கேவலம், எத்தனை தடவை என்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு அன்புக்கரசி சொல்லிட்டு இருக்கும்போது தர்ஷனுக்கு கோவம் வருது. இதை பாருடி, ஏதாவது பேசினேன் இதுக்கப்புறம் உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிறாங்க. இங்கே தர்ஷினி பாஞ்சுக்கிட்டு போய் எங்கள் அம்மாவை பற்றியா தப்பாக பேசுகிற, உன்னை குறவலையை நெரிச்சு கொன்னே போட்டுரு வேண்டிய, எங்கள் அம்மாவை பற்றி ஏதாவது தப்பு தவறாக சொன்னேன் உன்னை உயிரோட விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குறவலை பிடிக்கிறாங்க. அட போது நிறுத்துங்க, எவ்வளோ தடவை சொன்னாலும் சரி என்னோட வாழ்க்கையை கெடுத்து போய் இந்த பார்கவி பார்கவியை மட்டும் நான் சும்மா விட மாட்டேன், ஏன் இவளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரியாமல் போச்சா, இவங்கள மாதிரியெல்லாம் நான் ஒன்றும் ஒழுக்கம் கெட்டவ கிடையாது அப்படி இப்படின்னு அன்புக்கரசி வேணும்னே வம்பழுத்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த நந்தினியும் ரேணுகாவும் இதை அவகிட்ட நீ பேசாத, அவ வேணும்னே வம்பழுத்துட்டு இருக்கா, அதுவும் தர்ஷன் பார்கவி ரெண்டு பேரும் கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது வம்பழுக்கிறானா, இது ஏதோ பெரிய டிராமா பண்ணிட்டு இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் வெளியில போகக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த அன்புக்கரசி இவ்வளோ பெரிய டிராமா பண்றான்னு சொல்றாங்க தர்ஷினி.
தர்ஷினி
போகும்போது இவ்வளோ பிரச்சனை பண்றாளே, இவ கம்முன்னு இருக்க மாட்டா, அநேகமாக போனால் பெரிய ஆபத்து தான் காத்திருக்கோம், அதனால நீங்கள் போகாமல் இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லி ரேணுகா நந்தினி ரெண்டு பேரும் பயப்படுறதை பார்த்துட்டு தர்ஷனும் பார்கவி ரெண்டு பேரும் போகலைன்ட்டு இருக்காங்க.
கல்யாணமான புதுஜோடி நீங்களே போகலைங்கிற போது நான் மட்டும் எதுக்காக வெளியில் போகணும், என் மேலே சந்தேகப்பட்டுட்டீங்களா, நானும் போகலாம், என்னோட பிளானை மாற்றிக்கிறேன்னு சொல்கிறாங்க அன்புக்கரசி. இதை கேட்ட தர்ஷன், ஏ என்ன நினச்சிட்டு இருக்கேன், நாங்கள் வெளியில் போகிறதுனா நீயும் வெளியில் போவ, நாங்கள் போகலைன்னா நீயும் போக மாட்டியா, ஒழுங்கு மரியாதையாக இருந்துரு, இந்த ட்ராமாவெல்லாம் இங்கே பண்ணிட்டு இருக்காதீங்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த முல்லை சொல்கிறாரு, இதை பாருடா தர்ஷா, அன்புக்கரசியை அதிகாரம் பண்ணுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாதுங்கிறாங்க. அப்போ அன்புக்கரசி தர்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை பாருங்கன்னு, தர்ஷனுக்கு என் மேலே எல்லா உரிமையும் இருக்குது, அடிக்கிறதுக்கு திட்டுறதுக்கு என்கிட்ட பேசுறதுக்கு ஏன் பாசமாக கொஞ்சிருக்கு வேணாலும் நான் அவருக்கு உரிமை கொடுக்க போகிறேன், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குதுன்னு அன்புக்கரசி சொல்கிறத கேட்டதும் பார்கவிக்கு கோவம் வந்துடுது.
யார்
சொன்னாலும் சமாதானம் ஆகாமல் பார்கவி அப்படியே சோகமாக போய் உட்காந்துருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்ட கரிகாலன், ஆஹா வெற்றி மேலே வெற்றி தான், அன்புக்கரசிக்கிட்டேயே நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியதாக இருக்குதே, சரி சரி இந்த சந்தோஷமான விஷயத்தை போய் குணசேகர்கிட்ட சொல்லலான்னு சொல்லி குணசேகருக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடந்தது அத்தனையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட குணசேகர் சிரிக்கிறாரு.
டே கரிகாலா, அன்புக்கரசி விவரமான புள்ளடா, அங்கே என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக கச்சிதமாக பண்ணிட்டு இருப்பா, நீங்கள் மட்டும் வேடிக்கை மட்டும் பாருங்கடான்னு சொல்லிடுறாங்க குணசேகரன். இதை கேட்ட கரிகாலன், அடே அப்பா குடும்பமே சரியான கிரிமினலாக இருக்கான் போல இருக்குங்கிறாங்க. ஆமாண்டா, நாங்கள் காலையில் எழுந்திரிச்சதும் காப்பிக்கு பதிலாக கிரிமினல் தான் நாலு டம்ளர் குடிப்போம். குடிங்கடா குடிங்க குடிங்க, எத்தனை பேர்த்து குடியை கெடுக்கறக்கு அதை குடிச்சுத்தானே ஆகணுங்கிறாங்க கரிகாலன்.
தர்ஷினி
சரி கோவத்தோட போங்க சித்தி, அவள் மண்டையை கிழிச்சு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதை விட்டுட்டு என்னை மாடிக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்களே, இவளை இப்படியே விடுறது சரியில்லைங்கிறாங்க தர்ஷினி. இதையெல்லாம் கேட்ட நந்தினியும் ரேணுகாவும், இதை பார் தர்ஷினி, இப்போ இருக்கிற பிரச்சனையில இது வேற பிரச்சனையை இழுத்துட்டு இருக்க வேண்டாம், நம்ம வேற ஒரு கோல் நோக்கி ஓடிட்டே இருக்கணும், இதுல தான் நம்ம ஸ்டாப் ஆகக்கூடாது.
சந்தோஷம்
சந்தோஷங்கிறது வெளியில போனால் மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் இருந்தாலும் நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி பேசி சந்தோஷமா இருக்கிறது தான் வாழ்க்கை. அதை நம்ம நோக்கி போகலாம். இன்னும் ஒரே வாரம் தானே, அதுக்குள்ள எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம யாரை பற்றியும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டியதில்லை. அது வரைக்கும் வர்ற பிரச்சனைகளெல்லாம் தவிடு பொடியாக்கிட்டு நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் கவனிக்கலாம். நான் தான் சும்மா இருக்காம தர்ஷனும் பார்கவியும் ரெண்டு பேரும் சரி வெளியில போயிட்டு வரட்டும்னு நான் நினைச்சேன். இப்படி பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தா இதை பற்றி நம்ம பேசியிருக்கவே வேண்டாங்கிறாங்க ஜனனி. அதுக்காக இவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படியே விட்டால் இடைவெளி அதிகமாயிருமே, இப்போ என்ன செய்யலாங்கிறாங்க. ஆமாம், அந்த பிரிவுக்கு மட்டும் நம்ம விடக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக மனசு விட்டு பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சூழலையும் நம்ம தான் ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறாங்க. சரி இப்போ அதுக்கு என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நந்தினிக்கு ஒரு ஐடியா தோணுது. அக்கா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், என்கிட்ட சத்தம் போட்டுறாதீங்கிறாங்க. ஏய் தெரிஞ்சதை சொல்லுடி, நாம தான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணணும். ஆனால் நம்ம குடும்பம் இருக்கிற சூழ்நிலையில நம்ம அவங்கள இப்போ வெளியே அனுப்பவும் முடியாது, பயந்துட்டு தான் இருக்கணும். நல்லதாக போச்சு, அவங்க வீட்டில் இருக்கிறதே நல்லதுங்கிறாங்க ரேணுகா. சரிக்கா, அதுக்காக இப்படியே விட்டுற முடியுமா? அவங்க ரெண்டு பேரும் சின்ன சிறுசுங்க, ஏதோ கல்யாணத்தையும் பண்ணி வச்சாச்சு, அவங்களுக்குன்னு நடக்க வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் நம்ம நடத்திடலாங்கிறாங்க.
அட
இது கூட நல்லா தான் இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு இதுவும் ஒரு நல்ல சந்தர்ப்பம், சான்ஸ் தான். சரி சரி பிள்ளைங்க இருக்காங்க, அவங்கள அனுப்பிச்சிட்டு இதை பற்றி பேசுவோங்கிறாங்க.
நந்தினி
தர்ஷினியும் தாராவையும் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வர சொல்லிட்டு நந்தினி ரேணுகா ஜனனி மூணு பேருமா சேர்ந்து பார்கவிக்கிட்டையும் தர்சன்கிட்டையும் பேசி சம்மதம் வாங்கி ரெண்டு பேர்த்துக்கும் உங்களுக்கு ஒரு சடங்கு சம்பிரதாயங்களெல்லாம் நடத்தணும். வெளியில எட்டு போயிட்டா நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கணுங்கிறது கிடையாது. வீட்டுக்குள்ளேயே நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியா மனசுக்கு பிடிச்ச மாதிரி பேசி சந்தோஷமா இருந்தா அதுவே வாழ்க்கை தான். அந்த சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்கணும், அதுக்காக நாங்கள் ஏற்பாடு செய்கிறோங்கிறாங்க. இதுக்கு தர்ஷன் பார்கவி ரெண்டு பேரும் அமைதியாக இருக்காங்க. அப்போ மௌனம் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா முதலிரவுக்கான ஏற்பாடுகள் செய்கிறாங்க. இந்த விஷயம் எப்படியோ கரிகாலனுக்கு தெரிஞ்சிருது. கரிகாலனுக்கு தெரிஞ்சதும் அந்த பக்கம் அன்புக்கரசியை உஷார்படுத்துறாங்க. இதை பாரு அன்புக்கரசி, இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த ஒரு நிம்மதியும் இல்லாத மாதிரி நீ தான் பண்ணணுங்கிறாங்க. அப்படியா விஷயம், ஓஹோ வெளியில போகணும்னு முடிவு பண்ணினாங்க, அதுக்கு நான் முட்டுக்கட்டை போட்டு தடை போட்டதும் இப்போ இப்படி ஒரு காரியத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?
தர்சனிக்கும்
பார்கவிக்கும் முதலிரவா ஏற்பாடு பண்றாங்க, அதை நான் எப்படி கலைச்சு விடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு கரிசி மேக்கப் போட்டுட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு அப்படியே புது பொண்ணு மாதிரி உட்காந்துருக்காங்க.
அன்பு
இதை பார்த்த கரிகாலன் முல்லை ரெண்டு பேரும், என்ன அன்பு நீயும் ஏதோ விசேஷத்துக்கு போற மாதிரி இப்படி அலங்காரத்தோட இருக்கேங்கிறாங்க.
விசேஷ
ஆமா எனக்கு இன்னைக்கு விசேஷம் தாங்கிறாங்க அன்புக்கரசி. இதை கேட்டதும் இவங்க ரெண்டு பேரும் ஆடி போயிடுறாங்க. அன்பு என்ன சொல்ற, அக்கா வேற ஜெயிலில் கிடக்குறா, மாமா எல்லாம் வெளியில இருக்காங்க, வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கோம். அந்த கோஷ்டியெல்லாம் வேற, அவங்க ஏதோ வேறு வேறு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நீ இப்படி சொல்றீங்க, என்ன விசேஷங்கிறாங்க. விசேஷம் எனக்கும் தர்ஷனுக்கும் தான் அப்படின்னு வெக்கத்தை விட்டு சொல்றாங்க அன்புக்கரசி. இதை கேட்ட முல்லை வாய் மேலே கை வைக்கிறாங்க. என்ன அன்பு சொல்ற, கேட்கறக்கே எங்களுக்கு பயங்கரமா இருக்குதுங்கிறாங்க. இனிமே ஆட்டத்தை பாருங்கிறாங்க அன்புக்கரசி. இங்கே பார்கவியை அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போ ஜனனி பார்த்துட்டு, ஆஹா பார்கவி இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்கீங்கிறாங்க. ஆமா இது ரேணுகா அக்கா எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க பார்கவி. அப்படியா, இந்த கலர் உனக்கு ரொம்ப செட் ஆகுது, நல்லா இருப்பதான் உன் முகத்துல புது கலையே வந்த மாதிரி இருக்கு.
இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா மனசு விட்டு பேசணும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பலகாரங்களெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். ஜனனி நான் போய் பால் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நந்தினி பால் காய்ச்சி எடுத்துட்டு வர போறாங்க.
இரு
தர்ஷன் பார்கவி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ரூம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுல முதலிரவுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அதை தர்ஷன் பார்கவி ரெண்டு பேருமே சரின்னு சம்மதத்தோட தான் இங்க நடந்துட்டு இருக்குது. ஆனா இதை அன்புக்கரசி கெடுக்கிறதுக்காகவே இவங்க ஒரு பக்கம் தயாராயிட்டு இருக்காங்க.
நந்தினி
பால் காய்ச்சி எடுத்துட்டு வரும்போது அப்ப கரிகாலன் வேணும்னே பம்பு இழுக்கிறாங்க. என்னது ஏதோ எடுத்துட்டு போறீங்கிறாங்க. ஆமாடா வெந்தண்ணி தான் எடுத்துட்டு போறேன், உனக்கு கொஞ்சம் வேணுமா, மூஞ்சியில ஊத்தி விட்டுமாங்கிறாங்க. இல்ல இல்ல பால் வாடை அடிக்குது, பால் தான் போல இருக்கு, பாதாம் பிஸ்தா இப்படி எல்லாம் கலவை கலந்த பாலா இருக்குமாங்கிறாங்க.
முந்திரி
ஆமாடா உன் வாயில முதல்ல கலவையை வச்சு அப்பி விட்டா வாயை திறக்க மாட்டா பாரு, அந்த கலவை தான் வச்சு அப்பி விட்டா சரியா போயிடும்டா அப்படின்னு சொல்றாங்க நந்தினி.
சிமெண்ட் வச்சு அப்பி
இதை பாருங்கக்கா, ஆனா என்னமோ நடக்குதுன்னு நல்லா தெரியுது, ஆனா என்னன்னு தான் நீங்க சொல்ல மாட்டேங்கிறாங்கிறாங்க. ஆமாடா இப்பதான் கிச்சன்ல இருந்து மாடிக்கு நான் தான் நடந்துட்டு இருக்கிறேன். ஆமா நான் தெரியாம தான் கேட்கிறேன், நீ எங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா உனக்கு வேலையா? உன்னை இப்படியெல்லாம் பார்க்க சொல்லிட்டு தான் போயிருக்காங்களா உன் மாமன் கொட்டங்கிறாங்க நந்தினி.
எக்கோ
திங்கிற சோத்துக்கு ஏதாவது வேலை வேணுமில்ல, அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்க்கா. ஆனா என்னமோ நடக்குது, அது என்ன நடக்குதுன்னு மட்டும் சொல்லுங்கிறாங்க. இங்க பாருடா நான் தான் நடக்கிறேன், நல்லா பார்த்துக்கோ, நடக்கிறேன்னா பாத்தியா அப்படின்னு சொல்லிடுறாங்க நந்தினி. ஏக்கா நீங்க பேச்சை மாத்தாதீங்க, கையில பால் சொம்போடு இருக்கீங்க, புது தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாடு செய்யறீங்களாக்கா அப்படின்னு கேட்குறாங்க கரிகாலன். ஏய் கரிகாலா, இந்த விஷயமெல்லாம் உனக்கு தெரியவே வாய்ப்பில்லை, பேசாம ஒழுங்கா ஓரமா உட்காரடாங்கிறாங்க. ஆமாமா நீங்க சொல்றதுலயும் ஒரு வகையில நியாயம்தான். பாலர் பள்ளியில படிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணமாகி அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. முல்லையும் நானும் வயசை தாண்டாமையே இருக்கோம். ஏண்டா முல்லை உனக்கு வயசு என்னடா இருக்குங்கிறாங்க. எனக்கு இருபத்தெட்டு நடந்துகிட்டு இருக்குதுங்கிறாங்க. டேய் நடக்கவும் இல்லை ஓடவும் இல்லை பறக்கவும் இல்லை, நாற்பத்தெட்டை தாண்டி வந்து நிக்கிறடா, என்ன செய்யறது, உனக்கு காலம் போன கடைசி. ஆனா என்ன சொல்லுடா, என் வாழ்க்கையில வாழ வேண்டிய வயசுல இப்படி வந்து காவை காத்துக்கிட்டு இருக்கிற, எப்பதான் நல்ல நேரம் பிறக்குமோ தெரியலையேங்கிறாங்க கரிகாலன். டேய் கரிகாலா, இனிமே உனக்கு நல்லதெல்லாம் நடக்க வாய்ப்பில்லடா, ஏதோ காலம் போன கடைசியில ஏதோ நல்லது கெட்டதை பார்த்து ஒரு புண்ணியத்தை தேடிக்கோ, அதுதான் நல்லது. மாமன் கூட்டத்தோட சேர்ந்தா மல்லாக்க தாண்டா கிடப்ப, வழியில நாயோ நிறைய இழுத்துட்டு போற மாதிரி உன்னை அள்ளி போட்டுட்டு தான் போவாங்க, உன்னை யாரும் தூக்கி போட மாட்டாங்க.
போற
ஒழுங்கு மரியாதையா கவனமா இப்பவே புத்தியோட பொழைச்சுக்கோ, வயசுள்ள போதே உனக்கு சொல்ற, அவ்வளவுதான் இந்த அக்கானால முடியும்னு சொல்லிட்டு போறாங்க நந்தினி. எக்கோ நீ நல்லதுதான் சொல்ற, ஆனா என்னக்கா செய்யறது, என்னோட சூழல் இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாத ஒரு இக்கட்டில் மாட்டிக்கிட்டேங்கிறாங்க. மாட்டிக்கிட்டா பரவாயில்லடா, சிங்கத்தோட வாயில சிக்கிட்டினா சின்ன அவன் ஆயிடுவேன், ஒழுங்கு மரியாதையா பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு நந்தினி அங்கிருந்து போறாங்க. ஏய் முல்லை, இந்த விஷயத்தை நம்ம உடனே நம்ம மாமா கிட்ட சொல்லி ஆகணுங்கிறாங்க. அப்பவே குணசேகருக்கு ஃபோன் பண்ணி, என்ன மாமா இங்க என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது உங்களுக்கும் தெரியுமல்ல, தெரிஞ்சும் அமைதியா இருக்கீங்களேங்கிறாங்க. டேய் அடுத்த வேட்டு வச்சிருக்கேன்டா, கவலைப்படாத, இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ண அந்த ஆணி வேறைய புடுங்கி தள்ளிட்டேன், இந்த அஸ்திவாரத்தை அசைக்கிறது ஒன்றும் எனக்கு அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பார்கவிக்கு நான் வர மாதிரி அன்புக்கரசி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
பிரச்சனை.
இங்கே நந்தினி ரேணுகா இவங்க எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் தர்ஷினியும் பார்கவியும் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த அன்புக்கரசி குணசேகர் பேச்சை கேட்டுக்கிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் பிரச்சனைகளை அதிகமாக்கிட்டு இருக்காங்க. இது புரிஞ்சுக்காம தர்ஷனும் பார்கவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கடத்துலையும் சலுப்புலையும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து அன்புக்கரசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்கு நாளை.